Hi friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாப்பாவோட ஸ்கூலில் உணவு திருவிழா நடக்குது. ஸோ அதில் எங்கள் பாப்பாவும் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ண போகிறா. அது எல்லாமே பார்க்க போகிறோம். ஸ்கூல் பக்கத்தில் பராக்கர் நதின்னு ஒரு சூப்பர் நதி இருக்குது. அது என்ன பார்க்க போகிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஒம்பது மணி போல் ஆகுது. சூரிய வெளிச்சமே பளிச்சுன்னு இல்லை பாருங்கள். அவ்வளோ பனி பெய்திங்க. குளிர் வந்து தாங்கவே முடியல. இப்போ தான் பாப்பா எழுந்துச்சி குளிக்க போயிருக்கா. அவள் குளிச்சுட்டு வந்த உடனே அவளுக்கு மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிடணும். எங்கள் சின்ன பாப்பா வந்து சிங்கிங்கில் இருக்கா. ஏதோ குரூப் சாங் பாட போகிறாளாம். எல்லோரும் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவ தான் welcome சாங்கே பாட போகிறா. அடுத்தது பெரிய பாப்பா வந்து குரூப் டான்ஸில் இருக்கா. ஸோ அவளுக்கு வந்து லெஹங்காலாம் போட்டு நல்லா பெரிய ஜடெல்லாம் வச்சுட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஜடை தான் வந்து செட் பண்ணலாம் அப்படின்ட்டு தலை வாரிக்கிட்டு இருக்கேன். அவள் ட்ரெஸ் எல்லாம் போட்டு நகையெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டா. இப்போ வந்து அவளுக்கு வந்து ஹேர் ஸ்டைல் மட்டும் பண்ணிட்டோன்னா கிளம்பி ஸ்கூலுக்கு போயிடலாம். எவ்வளோ அழகாக ஜடை வச்சு பூவெல்லாம் சுற்றிருக்கோம் பாருங்கள். இது வந்து இங்கே கிடைக்கிற ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான். அதெல்லாமே சுற்றி அழகாக ரெடி பண்ணிவிட்டு பாப்பாவை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணாலும் ஸ்வெட்டர் இல்லாமல் வெளில போக முடியாது. ஸோ ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். காலையில் தண்ணி ஓடிட்டுருக்கு. இதை வந்து சப்ளை வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து அவ்வளோ புகையாக வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து ஆட்டோ பிடிச்சி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது ஸ்கூலு. இப்போ ஆட்டோ பிடிச்சி கிளம்பியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லோரும் இவங்க எல்லாருமே ஸ்கூலுக்கு தான் போயிட்டுருக்காங்க. இந்த ஏரியாவில் இருக்கிற வீடுகள்லாம் பாருங்களேன், ரொம்ப சின்ன சின்ன வீடுகளாக இருக்கும். புகை வந்துட்டுருக்கும். என்னென்னா நிலக்கரியை அடுப்பில் போட்டு எரித்து அதில் தான் சமையல் பண்ணுவாங்க. நிலக்கரி எவ்வளோ காய வச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் தான் சமையலே பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ஸ்கூலுக்கு கிட்ட வந்துட்டோம். எவ்வளோ ஹைட்லேருந்து கீழே இறங்குதுன்னு பாருங்கள். இப்போ கீழே போயிட்டுருக்கிறது வந்து நதிக்கரை. நதிக்கரையிலே தான் வந்து உங்களுக்கு ஸ்கூலுமே இருக்குது. ஒரு வழியாக ஸ்கூலுக்கு வந்துட்டோம். பட்டு மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேட் நம்பர் டூ வழியாக வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. எவ்வளோ கீழே இறங்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்த்தாலே நதி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட்டு நான் உங்களுக்கு கிட்டத்தில் போய் காட்டுறேன். இதுக்கு எவ்வளோ கொடுத்துருந்தோன்னா, நம்ம மூணு பேர் வந்திருந்தோம், அதனால் முப்பது ரூபா கொடுத்துருந்தோம். இங்கே வந்து இறக்கி விட்டாங்க. ஸ்கூல் கிட்ட நதி இருக்குது, ரொம்ப கிட்ட இருக்குது. அது உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து பராக்கர் நதி. ஸோ அதை தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். போகிற வழி இது ஸ்கூலு. எவ்வளோ கிட்டத்தில் இருக்குது பாருங்கள். ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா ஸ்கூலுமே வந்து நதி பக்கத்தில் தான் இருக்கும். நிறைய ஸ்கூல் நான் பார்த்துருக்கேன். இந்த நதியோட ஓரத்தில் தான் அவ்வளோ ஸ்கூல் கட்டி வச்சுருப்பாங்க. இடம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு.
பீச் ஃபீலிங் கொடுக்குது.
இங்க நிறைய பிக்னிக்கு வருவாங்க நியூ இயர் டைம்ல.
அடேங்கப்பா, எவ்வளோ துணி அங்கே துவச்சி காய போட்டு வச்சுருக்காங்க அந்த நதியோட ஓரத்தில்.
பீச் ஃபீலிங் கொடுக்குது.
நல்லா துணி தான் காய போட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. பாருங்க பிரிட்ஜு, இது வந்து ஃபுல்லாக மணலாக இருக்குது.
பராக்கர் பிரிட்ஜு இதில் போகும்போது தான் நான் உங்களுக்கு நதியை காட்டுவேன். இப்போ உங்களுக்கு கிட்டத்தில் காட்டுறேன். சூப்பராக மணல் சூப்பராக இருக்குது. பட் ஆனால் நதி வந்து ஃபுல்லாக ஓடுச்சுன்னா இது ஃபுல்லாக தண்ணி வரும். மழைலாம் முடிஞ்சு வின்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, தண்ணி வந்து கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஒரு வழியாக நம்ம நதிக்கிட்ட வந்துட்டோம். பார்க்கவே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஒரு பீச் கிட்ட வந்த ஃபீல் கிடைக்குதுங்க. ஏன்னா அவ்வளோ மணல் இருக்கா ஓரத்தில், இங்கே வந்து தண்ணி ஓடிட்டுருக்கு. ரொம்ப ஆழமாலாம் இல்லை, தண்ணி வந்து அந்த அடியில் இருக்க தரை கூட தெரிகிற அளவுக்கு தான் இருந்துச்சு. இங்கே ரெண்டு பக்கத்துலேயும் வந்து துணி துவைக்கிறாங்க. துணி துவைக்கிறது, குளிக்கிறது அதெல்லாமே இங்கே தான் பண்ணுறாங்க. எவ்வளோ பேர் துணி துவைச்சி தூக்கிட்டு போகிறாங்கன்னு பாருங்களேன். ஆறெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு பேக் டு ஸ்கூல் வந்தாச்சு. இப்போ ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸுக்கு என்ட்ரி ஃபீஸ் கொடுக்கணுங்க. பேரண்ட்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்தா தான் உள்ளே விடுவாங்களாம். ஸோ அதை தான் டிக்கெட் எடுக்க சொல்லி பாப்பாவை அனுப்பியிருக்கேன். பட் வந்து பசங்களை வந்து தனியாக அனுப்பிச்சிட்டாங்க. டிக்கெட் வாங்குறதுக்கு நான் தான் லைனில் நின்றுட்டுருக்கேன். டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனதும் பாப்பா ஃப்ரெண்டோடு வந்திருந்தா. எவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். உள்ளே அந்த உணவு திருவிழாக்குள்ளே வந்தோடனே நமக்கே அந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகுது. ஸ்கூல் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இந்த குளிரில் கூட அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. பசங்கள்லாம் அவ்வளோ அழகழகாக மேக்கப் பண்ணிக்கிட்டு சுற்றும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கேக்கெல்லாம் விற்றுட்ருக்காங்க. எந்த பீஸ் எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் லிட்டி சோக்கா வந்து இருபது ரூபா போட்டிருந்தாங்க. எவ்வளோ ஃபுட் ஐட்டம் இங்கே இருக்கிற எல்லா சாட் ஐட்டமும் இங்கே கிடச்சிட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பன்னீர் ரோல் வந்து நாற்பது ரூபா போட்டிருந்தாங்க. இதுக்கு டோக்கன்லாம் வந்து நம்ம என்ட்ரன்ஸில் போய் வாங்கிக்கணும். அடுத்ததாக நிறைய பசங்க இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னடா அப்படின்ட்டு போய் பார்க்கும்போது இட்லி. இதோ பாருங்கள், ஒரு குட்டி பையன் கூட இட்லி வாங்கிட்டு வரானா. இங்கே வந்து ரெண்டு இட்லி பத்து ரூபா அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாம் பார்த்துட்டு அப்படியே டோக்கன் வாங்க வரலான்னு பார்த்தா அவ்வளோ கூட்டங்க, சரியான கூட்டம் நின்றுட்டுருக்காங்க. சரி நாம் போய் நிற்போம், லைனில் நிற்போம், அப்போ தான் டோக்கன் கிடைக்கும், இல்லைன்னா காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே பார்த்தா எங்கள் பாப்பா வந்து சாங்கெல்லாம் பாடி முடிச்சிட்ருக்கா, welcome song. சரி என்ன பண்ணுறது, டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டோம், பசங்க திருப்தியாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு டோக்கன் கொடுத்தேன். போயிட்டு இருபது ரூபாய்க்கு ஒரு கப் கேக் வாங்கிட்டு வந்தா. அடுத்து எங்கள் சின்ன பாப்பாவுமே ஒரு கப் கேக் வாங்கிட்டு வந்துட்டா. இங்கே இருந்த எல்லா பசங்களுமே வந்து அந்த கேக் ஐட்டம் தான் அவ்வளோ விரும்பி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. குட்டி பசங்க பாருங்கள், வெஸ்ட் பெங்காலில் இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷன் வந்து ரொம்ப ஃபேமஸ். அது மாதிரி சாரீ கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பசங்க வந்து ஆதிவாசி வேஷம் போட்டிருக்காங்க பாருங்கள், தலையில் ஏலெல்லாம் வச்சுக்கிட்டு. இங்கே ஆதிவாசியும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அடுத்ததாக பசங்க வந்து குரூப் சாங் எல்லாமே பாடிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் பெரிய பாப்பாவோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் லேட்டாக தான் வரும். ஸோ அதனால் அவள் ஸ்வீட் கார்ன் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கா. இதோட விலை வந்து இருபது ரூபா. ஸ்வீட் கார்னை வாங்கிட்டு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு சொ சொல்லுமான்னு சொன்னால் அவங்க தங்கச்சிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் நீட்டினா, சரி அவள் சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சொன்னால் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டா. அடுத்த வாயுமே அவங்க தங்கச்சிக்கே ஊட்டிக்கிட்டு இருந்தா. என்னடா இவ்வளோ பாசமழை பொழிறீங்க, வீட்டில் போனால் இவ்வளோ சண்டை போட்டுக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்ததாக ஒரு ஆதிவாசி டான்ஸ் பார்க்கலாம்.
அடுத்ததாக பன்னீர் ரோல் எங்கள் பாப்பா வேணும்னு கேட்டிருந்தா. ஒரு பன்னீர் ரோல் நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துருந்தேன். ரோல்னால் அவ்வளோ பிடிக்கும் அவளுக்கு. ஸோ அதனால தான் இதை பார்த்து நோட் பண்ணி வச்சுருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து வாங்கி கொடுத்தேன். நல்லா சூடாகவே பண்ணி கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. அடுத்ததாக இந்த லக்கி ட்ரா கேம் இருக்குது, அது விளையாடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கா. பத்து ரூபா அது. நம்ம பாக்ஸ்குள்ளே கைவிட்டு ஒரு சீட் எடுத்தோம்னா அதில் என்ன இருக்கோ அதை நமக்கு தருவாங்க. எங்கள் பாப்பாவுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு விளையாடி இருந்தா. அவள் அந்த பாக்ஸ்குள்ளே கை விட்டு அவ்வளோ நேரம் தேடி ஒரு சீட் எடுத்தா. ஆனால் அவள் அவ்வளோ நேரம் தேடி எடுத்ததுக்கு ஒர்த்து தான். அவளுக்கு ஒரு ஜக் வந்து கிடச்சிருந்தது. அடுத்ததாக எங்கள் சின்ன பாப்பா டிக்கெட் கொடுத்துட்டு கையை விட்டு ஒரு சீட் எடுத்து கொடுத்தா. கடைசியில் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லை, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்ட்டு வந்துருச்சு. அடுத்ததாக எங்கள் பெரிய பாப்பாவுக்குமே அதே மாதிரி தான் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் வந்துருச்சு. அதனால் வந்து இந்த ரிங்கு போடுற கேமில் விளையாடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கா. இதுக்கு இதுக்குமே வந்து பத்து ரூபா தான். அங்கே என்ன இருக்குன்னா கேக்கு, சாக்லேட்ஸு, பிஸ்கெட் அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே ஒரு ஃபைவ் ருபீஸ் ஒர்த் இருக்கும் அந்த மாதிரி தான். ரெண்டு வளையம் போட்டால் அது வந்து தள்ளி தள்ளி தூரமாக போய் விழுந்துருச்சு. இன்னும் ரெண்டு வளையம் இருக்குது, அது போய் வந்து என்ன பண்ணுச்சுன்னா மிக்சரில் போய் விழுந்துருச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. எப்போவுமே எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஒரு தடவை அந்த அது என்ன சொல்கிறது தைரியம் கிடச்சிச்சின்னா அடுத்த தடவை சூப்பராக விளையாடிடுவா. மிக்சரும் அடுத்த கேமில் வந்து ஒரு கேக்குமே ஜெயிச்சிருந்தா. அது ரெண்டுத்தையும் வாங்கிட்டு வந்துட்டா. பத்து ரூபாய்க்கு விளையாடினா பத்து ரூபாய்க்கு ஜெயிச்சிட்டா. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. வாயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பல்லு. லக்கி ட்ராவில் தோத்துட்டோம், இதில் ஜெயிச்சிட்டோன்னு ஹாப்பி ஆகிட்டா. அடுத்ததாக எங்கள் பாப்பா தான் குரூப் டான்ஸில் ஆடுறதுக்கு ரெடியாக வெயிட் பண்ணிகிட்ருக்கா. இப்போ அவளோட டான்ஸ் பார்க்கலாம். எங்கள் பெரிய பாப்பா டான்ஸ் ஆடி முடித்தோடனே ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிட்டோம். அடுத்து கேமை தான் வந்து கண்டினியூ பண்ணோம். இந்த பால் அடிக்கிற இந்த கேமுக்கு வந்து பத்து ரூபா. ஒரு நாலு கிளாஸ் வந்து நின்றுடுச்சு. சரின்னு வந்துட்டோம். அடுத்தது எல்லாரையும் விளையாட வச்சு சாப்பிட வச்சு எல்லாம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாச்சு. நம்மளும் ஏதாச்சும் சாப்பிட்ணும் இல்லையா? இங்கே வந்து குக்னி ரொம்ப ஃபேமஸ். அதாவது மூக்கடலை வச்சு கிரேவி மாதிரி பண்ணுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுதான் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ஒரு பிளேட் பத்து ரூபா அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். தாராளமாக பத்து ரூபா கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக ஸ்கூல் பசங்க செஞ்ச கைவினை பொருட்கள், ஹேண்ட்கிராஃப்ட்டு திங்ஸ் எல்லாம் வந்து சேலுக்கு வச்சுருந்தாங்க. பசங்க எல்லாமே ரொம்ப சூப்பராக அழகாக பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே தான் பார்க்க போகிறோம். அதோட விலையும் போட்டிருக்காங்க பாருங்கள். ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த கப் எல்லாமே போட்டிருந்தாங்க. அப்புறம் டெடி பியர் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த எல்லா ஐட்டமும் இந்த வேஸ்ட் ஆகிற பொருள் இருக்கு இல்லையா, அதை வச்சு அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், சணல் கயிறில் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த டாலு.
அதுக்கப்புறம் வந்து பாட்டிலில் வந்து கிராஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரேஸ்லெட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இங்கே. அதுக்கப்புறம் வந்து பஞ்சை வச்சு ஊஞ்சல் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லா கிராஃப்ட் ஐட்டமும் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அதில் போட்டிருக்க விலையும் வந்து ரீசனபுளாக இருந்துச்சு, தாராளமாக கொடுக்கலாம். நம்ம வந்து ஷோகேஸில் வச்சா அவ்வளோ அழகாக இருக்கும் போல். வேஸ்ட்லேருந்து பண்ணது மாதிரியே இருக்காது. இது வந்து எங்கள் பாப்பா பண்ண பிரேஸ்லெட்டு. ஒரு பிரேஸ்லெட் வந்து இருபத்தஞ்சி ரூபா விற்கலாம் அப்படின்ட்டு அவள் ப்ரைஸ் டேக்கெல்லாம் போட்டு வச்சுருந்தா. பட் அவங்க மிஸ் வந்து முப்பது ரூபான்னு மாற்றி இங்கே விற்கிறதுக்காக வச்சுருக்காங்க. பிளேட்லாம் எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கூடை எல்லாமே அழகாக இருந்துச்சு. பலூனில் வந்து திராட்சை கொத்து மாதிரி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே அழகாக இருந்துச்சு. அடுத்ததாக நிறைய ட்ராயிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பசங்க பண்ண ட்ராயிங்ஸ் எல்லாமே. கடைசியாக காஃபி கேட்டிருந்தாங்க, காஃபி வாங்கி கொடுத்து முடிச்சிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.